வணக்கம். இன்னைக்கு நாம குருநாதர் அருளியதா சொல்லப்படுற அனுபவ ஞானம் முதல் பாக குறிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இதோட முக்கிய நோக்கமே பிறவாமை வரம் வேண்டுதல், இந்த கருத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம்.
சரி.
இந்த குறிப்புகளை எழுதினவர் பொதிகை முனி பாதம் போற்றுன்னு ஆரம்பிச்சு தனக்கு கிடைச்ச ஞானத்தை பகிர்ந்துக்கிறதா சொல்றாரு. கர்ம வினைகள்ல இருந்து விடுபட்டு ஒரு சந்தோஷமான ஆன்மாலா வாழ வழிகாட்டுறது தான் அவரோட எண்ணம்னு சொல்றாரு.
சரி, நல்ல நோக்கம்தான்.
இந்த ஆய்வு பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான, நம்ம எல்லாரையும் கொஞ்சம் யோசிக்க வைக்கிற ஒரு இடத்துல இருந்து தொடங்குது.
சொல்லுங்க.
நீங்களே கவனிச்சிருப்பீங்க, நல்ல வசதியோட குழந்தைய நல்லா வளர்க்க முடியும்னு இருக்கிற தம்பதிகள் அவங்க குழந்தை வரம் வேண்டி ஏங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இது உண்மைதான்.
ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப வறுமையில வாழ்றவங்க, சேரி பகுதியில் இருக்கிற குடும்பங்கள், இல்ல சாலையோரமா கூடாரம் போட்டு வாழ்ற வடமாநில தொழிலாளர் குடும்பங்கள். அங்க பார்த்தா எண்ணெய் தேக்காத பரட்ட தலையோட அழுக்கு துணியோட குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கோம். 2-3 குழந்தைங்க சர்வசாதாரணமா இருக்கு.
ஆமா.
இந்த ஒரு விசித்திரமான ஏற்றத்தாழ்வு ஏன்? இதை தான் ஆசிரியர் அவரோட குருநாதர் கிட்ட கேட்ட முதல் கேள்வி. சரி, இதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆமா, இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நல்ல சூழல், அன்பு, வசதி எல்லாம் கொடுக்க ரெடியா இருக்கிற தம்பதிக்கு ஏன் குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது, இல்ல இல்லாமலே போகுது?
ஆமா.
அதே சமயம் அடிப்படை தேவைக்கே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்கள்ல எப்படி இவ்ளோ சுலபமா குழந்தைங்க பிறக்குது? இது எதேச்சையா நடக்குதா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஆழமான காரணம் இருக்கா? இதுதான் ஆசிரியரோட முக்கியமான தேடல்.
சரி, அப்போ அந்த கேள்விக்கு ஆசிரியர் குருநாதர் வழியா என்ன பதில கண்டுபிடிச்சாரு? ஏதோ பாண்டிச்சேரி ஞானாலய நூல்கள் பத்தி சொல்றாரு.
ஆமா.
வால்மீகி, அகத்தியர், பரத்வாஜர், ஏன் முருகப்பெருமானே சொன்னதா சொல்லப்படுற நூல்கள்னு சொல்றாரு. அப்படி என்னதான் சொல்றாங்க அதுல?
அந்த நூல்கள் வழியா குருநாதர் கொடுத்த விளக்கத்தை ஆசிரியர் இப்படி சொல்றாரு. நாம இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறது ஒரு சாதாரண காலம் இல்ல.
ஓ.
இது கலியுகத்தோட இறுதி கட்டம். அதாவது கலியுகத்தின் எல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம்.
கலியுகத்தின் இல்லை.
ஆமா. இது ஏதோ மெதுவா போற விஷயம் இல்லையா, ரொம்ப வேகமா இந்த இறுதி கட்டத்தை நாம நெருங்கிட்டோம்னு அந்த நூல்கள் சொல்றதா ஆசிரியர் குறிப்பிடுறாரு.
ரொம்ப வேகமா நெருங்கிட்டோமா? அதுக்கு என்ன காரணம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது?
நிறைய காரணங்களை சொல்றாரு. மனுஷங்க கிட்ட அதிகமாயிட்ட மாயை, கர்மா, ஆணவம், அதோட சேர்ந்து நம்மள சுத்தி இருக்கிற இந்த எலக்ட்ரானிக் சாதனங்களோட தாக்கம். உணவுல சூழல்ல கலந்து போன நச்சு பொருட்கள், பூமி மொத்தமா மாசுபடுறது, இது எல்லாம் சேர்ந்துதான் இந்த இறுதி கட்டத்தை வேகப்படுத்துதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
இது கேட்க கொஞ்சம்
ஆமா, இது ஏதோ கற்பனை மாதிரி தோணலாம். ஆனா இதோட விளைவுகள் நிஜமானவைன்னு ஆசிரியர் சொல்றாரு. ஒரு உதாரணம் கூட சொல்றாரு பாருங்க.
என்னது?
கிரஹம் ஹான்கோக் இணையதளத்துல வெளியான ஒரு ஆங்கில கட்டுரை 2025ல கலியுகம் முடியுதுன்னு கணிச்சிருக்கிறதா கூட அவர் சுட்டி காட்டுறார். அந்த அளவுக்கு இது ஒரு விவாதிக்கப்படுற விஷயம்னு சொல்றாரு.
ஓ, 2025ஆ? சரி, அப்ப கலியுகத்தின் எல்லைனா அது ஒரு பெரிய மாற்றத்துக்கான காலமா, ஒரு முடிவா, பூமி தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிற மாதிரி. இது எப்படி நாம பேசிட்டு இருக்கிற இந்த குழந்தை பிறப்பு ஏற்றத்தாழ்வோட சேருது? அங்க என்ன இணைப்பு?
அதுதான் முக்கியமான கேள்வி. விஷயத்தோட மையமே அதுதான். இந்த ஆதாரம் சொல்ற பார்வை என்னன்னா, கலியுகத்தோட இந்த இறுதி கட்டம் வந்து வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டமான, சவாலான, ஏன் தீய சக்திகள் கூட அதிகமா இருக்கிற ஒரு சூழலை கொண்டதான்.
அப்படியா?
அதனால உயர்நிலையில இருக்கிற நல்ல ஆன்மாக்கள், அதாவது பெரிய கர்ம வினைகள் இல்லாத ஆன்மாக்கள்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த சூழல்ல வந்து பிறக்க இப்ப தயங்குறாங்களாம்.
ஓ.
இல்ல அவசியமில்லாம பிறக்க விரும்பலையாம்.
அப்போ யார் தான் பிறக்கறாங்க?
யாருக்கு ரொம்ப கடினமான சூழல்ல வாழ்ந்து கழிக்க வேண்டிய வலுவான கர்மா இருக்கோ அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் தான் இப்ப அதிகமா பிறக்குதுன்னு இந்த ஆதாரம் விளக்குது.
அடேப்பா.
இதுதான் வசதியான பொறுப்பான தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் லேட் ஆகுறதுக்கும், இன்னொரு பக்கம் வறுமையில கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு சுலபமா குழந்தை பிறக்கிறதுக்கும் காரணமா இந்த குறிப்புகள் சொல்லுது.
ஆக பிறக்க போற ஆன்மாவோட கர்மா தான் எந்த சூழல்ல பிறக்கணும்னு முடிவு பண்ணுதா?
ஆமா, அப்படித்தான் ஆசிரியர் சொல்றாரு.
இது நாம யோசிச்சே பார்க்காத ஒரு கோணம். கொஞ்சம் அதிர்ச்சியாவும் இருக்கு. சரி, இந்த கலியுகத்தோட இறுதிங்கிறதுக்கு வேற அடையாளங்கள், அறிகுறிகள் ஏதாவது இப்போதைய சமூகத்துல தெரியுதான்னு ஆசிரியர் சொல்றாரா?
நிச்சயமா. இப்ப சமூகத்துல நடக்கிற பல மாற்றங்களை ஆசிரியர் இந்த கலியுக இறுதியோட வெளிப்பாடாதான் பாக்குறாரு.
உதாரணமா?
குறிப்பா ஒரு காலத்துல சமூகத்தால ஒதுக்கப்பட்ட மாற்றுப்பாலினத்தவர்கள், முக்கியமா திருநங்கையர்கள், அவங்க இன்னைக்கு சமூகத்துல அதிக அங்கீகாரத்தையும் வேலைவாய்ப்பையும் பெறுகிறத ஒரு முக்கியமான அறிகுறியா சொல்றாரு.
ஆமா, இப்போ பெரிய கம்பெனிகள், ஐடி கம்பெனிகள்லாம் உங்களுக்கு வேலை கொடுக்கறத பாக்குறோம் இல்லையா?
அதேதான், அதை சுட்டி காட்டுறாரு.
இது சமூக நீதி, சம உரிமைங்கிற பார்வையில ஒரு நல்ல முன்னேற்றம் தானே பார்க்கப்படுது.
ஆசிரியர் அதை மறுக்கல, அது வரவேற்கத்தக்கதுதான்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற கர்மா சார்ந்த பார்வையும் கவனிக்கணும்னு சொல்றாரு.
எப்படின்னு சொல்றாரு?
எப்படின்னா, மறுபிறவி கர்மா கோட்பாட்டின்படி ஒரு ஆன்மா முற்பிறவியில பெண்மைய, அது எண்ணத்தால, சொல்லால, செயலால எப்படி வேணா இருக்கலாம், அத அவமதிச்சிருந்தா அந்த ஆன்மா அடுத்த பிறவில மாற்று பாலினத்தவரா, குறிப்பா திருநங்கையா பிறந்து அந்த பெண்மையோட வலிய, உணர்வுகளை, நிலைய அனுபவபூர்வமா உணரும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ, அப்படியா சொல்றாங்க?
ஆமா, இது வந்து கர்மாவோட கணக்கு, ஒரு சமன் செய்யற வேலைன்னு சொல்றாரு.
இது ரொம்ப ஆழமான கருத்து, அதே சமயம் விவாதத்துக்கும் உரியது. இதோட சேர்த்து இப்போது இளைய தலைமுறை பத்தியும் ஆசிரியர் சில கவலைகளை சொல்றாரு இல்லையா? குறிப்பா 2000க்கு பிறகு பிறந்தவங்க, 2K கிட்ஸ்னு குறிப்புல வருதே.
ஆமாம், இன்றைய இளைய தலைமுறை செல்போன்ல பாக்குற விஷயங்கள், குறிப்பா ரொம்ப வக்ரமான தப்பான காட்சிகள், அதெல்லாம் அவங்க ஆழ் மனசுல மட்டும் இல்ல, அவங்க ஜீன்ஸ்லயே பதிஞ்சிடும்னு ஒரு ஆபத்து இருக்குன்னு ஆசிரியர் பயப்படுறாரு.
இதெல்லாம் அடுத்த தலைமுறையில இன்னும் என்னென்ன மாற்றத்தை கொண்டு வருமோ அப்படின்னு கவலைப்படுறாரு. ஒரு உதாரணம் கூட சொல்றாரு.
என்ன உதாரணம்?
முற்பிறவில குரங்குகளுக்கு கெடுதல் செஞ்சவங்க அடுத்த பிறவில குரங்கா பிறக்கலான்னு சொல்ற மாதிரி, பெண்மையை இழிவுபடுத்தின ஆன்மாக்கள் அடுத்த பிறவில அந்த பெண்மைய உணர்ற மாதிரி பிறவி எடுக்கறாங்க. இது கர்மா வேலை செய்யற விதம்னு சொல்றாரு.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சமூகத்துல ஒழுக்க நெறிகள் தளர்ந்து போறத பத்தியும் ஆதாரம் பேசுது. ஏதோ ரெண்டு எழுத்து பேர் கொண்ட வட இந்திய ஞானி பத்தி ஒரு குறிப்பு இருக்கே.
ஆமா, அதுவும் கலியுகத்தோட அறிகுறிதான் ஆசிரியர் சொல்றாரு. அந்த ரெண்டு எழுத்து பேர் கொண்ட வட இந்திய ஞானி பேரின்ப தத்துவம் அன்ன ஒரு கவர்ச்சியான பேர்ல, ஆனா ஒழுக்கமில்லாத ஒரு கருத்தை மையமா வச்சு, அது சுத்தி ஜென் தத்துவம் மாதிரி சில நல்ல விஷயங்களையும் கலந்து கட்டி ஒரு சக்கர வியூகம் மாதிரி அமைச்சிருக்கிறதா ஆசிரியர் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு.
சக்கர வியூகமா அபிமன்யு மாட்டிக்கிட்ட மாதிரி அந்த பொறி எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றாரா?
ஓரளவுக்கு விளக்குறாரு. அதாவது அந்த நடுவுல இருக்கிற பேரின்ப தத்துவம் தப்புன்னு யாராவது சொன்னா, அதை விடுங்க, நாங்க ஜென் தத்துவத்தையும் பேசுறோமே, அது நல்லது தானே அப்படின்னு சொல்லி பேச்ச மாத்துவாங்களாம்.
ஓ, டைவர்ஷன்.
ஆமா. சரி, ஜென் பத்தி பேசிட்டு அடுத்து என்னன்னு கேட்டா திரும்பவும் அந்த நடுவுல இருக்கிற சர்ச்சைக்குரிய பேரின்ப தத்துவத்துக்கே வருவாங்களாம். இப்படி மாத்தி மாத்தி சொல்லி கேக்குறவங்கள குழப்பி கடைசியில அந்த தப்பான கருத்தை ஏத்துக்க வச்சிருவாங்களாம். அதுல இருந்து மீண்டு வர்றது கஷ்டம்னு சொல்றாரு.
இதுல தலைமுறை இடைவெளியை பத்தியும் சொல்றாரு.
ஆமா, அதுதான் இதுல வேடிக்கைங்கிறார் ஆசிரியர். பழைய தலைமுறை, அதாவது 1990களுக்கு முன்னாடி பிறந்தவங்க, அவங்க இந்த ஞானியோட பேச்சுல உள்ள நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு தப்பானதை ஒதுக்குற பக்குவத்தோட இருந்தாங்களாம்.
சரி.
ஆனா 2000க்கு பிறகு பிறந்த புது தலைமுறை எது நல்லது எது கெட்டதுங்கிறதையே தலைகீழா புரிஞ்சுகிட்டு இருக்கிறதா ஆதாரம் கவலைப்படுது.
அப்படியா?
இன்னும் ஒரு படி மேல போய் இந்த தலைமுறைக்கு அப்பாவா இருக்கிறவரே அந்த ஞானியோட தீவிர பக்தரா இருந்தா நிலைமை இன்னும் சிக்கலாயிடும்னு எச்சரிக்கிறாரு.
ஆக கலியுகத்தோட இறுதிக்கட்டம், பிறப்பு விகிதத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுக்கு சொல்ற கர்மா காரணம், சமூக மாற்றங்கள், ஒழுக்க சிக்கல்கள்னு பல சவாலான விஷயங்களை இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா.
இப்படிப்பட்ட சூழல்ல ஆசிரியர் சொல்ற மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறது கூட ஒரு வகையில நல்லதுன்னா, இதையெல்லாம் கேட்கிற நாம என்னதான் செய்யணும்? இதுக்கு தீர்வுன்னு எதை சொல்றாரு?
இந்த சூழல்ல இருந்து விடுபட ஒரே ஒரு வழிதான் இருக்குன்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
என்ன அது?
அது பற்றற்ற நிலையில வாழ்றது, கூடவே தீவிரமான இறைபக்திய வளர்த்துக்கிறது.
பக்தி மட்டும் போதுமா?
வெறும் பக்தி மட்டும் இல்ல. இறைவா, நான் சீக்கிரமா உன்கிட்ட வந்து சேர்ந்துடணும் அப்படிங்கிற ஏக்கத்தோட முழு மனசோட தினமும் இறைவனை வேண்டிக்கிறது.
நான் இன்னும் ரொம்ப காலம் இந்த பூமியில வாழணும் அப்படிங்கிற அந்த பிடிவாதமான ஆசைய, அந்த பற்ற விட்டுடணும். முடிஞ்ச வரைக்கும் நல்லதை செஞ்சுக்கிட்டு பற்றற்ற மனநிலையில இறை நினைவோட வாழ பழகிக்கணும்னு சொல்றாரு.
ஒருவேளை இந்த கஷ்டம் துன்பம் தாங்க முடியாம சிலர் தப்பான முடிவு எடுத்தா தற்கொலை பத்தி என்ன சொல்லுது?
அது மிக மிக தப்பான பாதைன்னு ரொம்ப கடுமையா எச்சரிக்குது.
ஓ.
அப்படி செஞ்சா கர்மவினை தீராது. திரும்பவும் இதே மாதிரி கொடிய கலிகால சூழல்ல தான் இதே துன்பங்களை அனுபவிக்க மறுபடியும் பிறக்க வேண்டியிருக்கும்.
அப்போ அது தீர்வு இல்ல.
நிச்சயமா இல்ல. அதனால தற்கொலை ஒரு தீர்வு இல்லங்கறத ரொம்ப தெளிவா சொல்லுது. அதுக்கு பதிலா பற்றற்ற மனநிலையோட இறைபக்தியோட வாழறது தான் ஒரே வழி. குழந்தை இல்லாத தம்பதி கூட இது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு, நாம இன்னும் அதிகமா இறை சிந்தனையில ஈடுபடலான்னு நினைச்சு சந்தோஷமா இறைவனை வணங்கி வாழலான்னு இந்த ஆதாரம் ஒரு யோசனையை சொல்லுது.
இந்த பற்றற்ற நிலை, முக்தி வேண்டுதல், இத இன்னும் தெளிவா புரிய வைக்க ஆசிரியர் அவரோட உறவினர் சுஷீலா பெரியம்மாவோட நடந்த ஒரு பேச்ச சொல்றாரு இல்லையா, அது எப்படிப்பட்டது?
ஆமா, அது இந்த கருத்தை விளக்க ரொம்ப நல்ல உதாரணம். அந்த பெரியம்மா உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில இருந்தப்போ வலி தாங்க முடியாம ஏதாவது மந்திரம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆசிரியர் வேற ஏதோ ஆறுதல் மந்திரத்தை சொல்லாம குருநாதர் தனக்கு சொன்ன ஒரு வரி ஞானத்தை அந்த பெரியம்மா கிட்ட சொல்லிருக்காரு.
என்ன சொன்னாரு?
பெரியம்மா, ஒண்ணுமே செய்ய வேண்டாம், இறைவா உன் திருவடிய நான் சீக்கிரமா அடையிற முக்தி எனக்கு குடு அப்படின்னு தினமும் மனசுருகி வேண்டிக்கோங்க, அதுக்கப்புறம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க போதும்னு சொல்லிருக்காரு.
இது வித்தியாசமான அறிவுரை தான். அதுக்கு அந்த பெரியம்மாவோட மனநிலை எப்படி இருந்துச்சு? உடனே ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல, பெரியம்மா கொஞ்சம் தயங்கி இருக்காங்க. நம்மள பல பேருக்கு வர்ற இயல்பான சந்தேகம்தான் அவங்களுக்கும் வந்திருக்கு.
என்ன சந்தேகம்?
தம்பி, எனக்கு காசிக்கு போகணும்னு ரொம்ப நாளா ஆசை. ஆனா என் கால் இப்படி இருக்கே, எப்படி போக முடியும்? நாம ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? அதுக்கு விதி வேணாமா? அது மாதிரிதான் முக்தி வேணும்னு கேட்டா மட்டும் கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நியாயமான கேள்விதானே?
ஆமா, ரொம்ப யதார்த்தமான கேள்வி. இதுக்கு ஆசிரியர் என்ன பதில் சொன்னார்? அதுதான் இந்த விளக்கத்தோட திறவுகோல்.
ஆசிரியர் ரொம்ப அழகா பொறுமையா விளக்கி இருக்காரு. அம்மா, நீங்க சொல்றது சரிதான். உடம்பால காசிக்கு போக முடியலைனாலும் காசிக்கு போகணும்னு நீங்க ஆசைப்பட்ட அந்த ஒரு நொடியிலேயே உங்க மனசு காசிக்கு போயிட்டு வந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிடுது.
ஓ, அப்படியா?
அது போலதான் இறைவா எனக்கு முக்தி கொடுன்னு நீங்க ஒவ்வொரு தடவையும் மனசார கேட்கும்போது உங்க ஆன்மா நேரா கைலாசத்துல இருக்கிற ஈசனை தொட்டு விட்டு திரும்புது.
ஆஹா.
அந்த வேண்டுதலே ஒரு பெரிய சக்தி. அந்த இறைவனோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அந்த அருள் உங்க வலிய குறைக்கவும் உதவும், குணப்படுத்தவும் செய்யும் அப்படின்னு விளக்கியிருக்காரு.
அப்படியென்றால் அந்த வேண்டுதலோட செயலே முக்கியம், பலன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற கவலையை விட.
மிகச் சரியா சொன்னீங்க. ஒரே பிரார்த்தனைய திரும்ப திரும்ப மனமுருகி செய்யும்போது அது நம்ம ஆழ் மனசுல ஆழமா பதிஞ்சிடும்.
அதனால இந்த மாயையால கட்டுப்பட்டிருக்கிற நம்ம வெளிமனசு கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழக்கும். அப்போ பேரானந்தம், இறையன்பு தானாவே வெளிப்படும் சொல்றாரு.
சரி.
ஆனா இதுல ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு.
என்ன அது?
இந்த வேண்டுதல வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு போய் போதுண்டா சாமின்னு கேக்குற மாதிரி கேட்கக்கூடாது. இல்ல எதையோ எதிர்பார்த்து ஒரு வியாபாரம் மாதிரி செய்யக்கூடாது.
அப்போ எப்படி கேட்கணும்?
ஆண்டாள் கண்ணனை அடையணும்னு எவ்ளோ ஏக்கத்தோட, அன்போட, முழு விருப்பத்தோட வேண்டினாலோ அப்படிப்பட்ட தூய அன்போடையும் விருப்பத்தோடையும் கேட்கணும்னு வலியுறுத்துறாரு. இது ஏதோ வயசான காலத்துல மட்டும் கேட்க வேண்டிய விஷயம் இல்ல. எந்த வயசுலயும் எந்த சூழல்லையும் பழக வேண்டிய ஞானம் இதுன்னு சொல்றாரு.
மிக தெளிவான விளக்கம். சரி, இறுதியா ஆசிரியர் அகத்திய பக்தன்கிற பேர்ல ஒரு பக்தனோட தினசரி வேண்டுதல்கள்னு ஒரு 23 குறிப்புகளை பட்டியல் போடுறாரு. இது ஒரு மாதிரி அன்றாட வாழ்க்கைக்கு வழிகாட்டுற செயல்முறை மாதிரி தெரியுது.
ஆமா, இந்த நீண்ட விளக்கத்தோட சாரத்தை நடைமுறைக்கு கொண்டு வர உதவுற குறிப்புகள் தான் இது. இதுல சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம்.
சொல்லுங்க.
முதல்ல, என் உயிர் சீக்கிரமா இறைவனோட சேரணும் ஒரு அந்த நோக்கம்தான் உண்மையான ஞானம்னு சொல்றாரு. ரெண்டாவது, இந்த ஞானத்தோட பற்றற்று தனக்குரிய அன்றாட கடமைகளை செய்யறது தான் கர்மயோகம். மூணாவது, வாழ்க்கையில வர்ற இன்பத் துன்பங்கள்ல அதிக கவனம் செலுத்தாம உற்சாகமா இருக்கிறது சிறப்பு. மரண பயம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது.
கர்மா நம்மளை விட்டு விலகும் போது என்ன நடக்கும்னு சொல்றாரு. அது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, நம்ம ஆன்மாவை சிறைப்படுத்தி வச்சிருக்கிற கர்ம வினைகள் அழியத் தொடங்கும் போது முதல்ல துன்பங்கள் அதிகமா வருமா.
ஓ.
அப்போ துவண்டு போகாம தொடர்ந்து அந்த முக்தி ஞானத்தை வேண்டிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவதா, துன்பங்கள் விலகி செல்வம், புகழ், அதிகாரம் இதெல்லாம் வருமா.
அப்போ சந்தோஷப்படலாமா?
அதை பார்த்தும் மயங்கிடக்கூடாது. அப்பவும் ஞானத்தையே வேண்டணும். மூணாவதா, நமக்குள்ள இருக்கிற இறை ஆற்றல் வெளிப்பட தொடங்குமாம். அமானுஷ்ய சக்தி கூட கிடைக்கலாமா.
அப்படியா?
அப்பவும் அகங்காரம் கொள்ளாம அடக்கத்தோட அதை இறைவனுக்கே கொடுத்துட்டு ஞானத்தையே நாடணும்னு சொல்றாரு. இது ஒரு முக்கியமான படிநிலை விளக்கம்.
மற்றவங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்ய சொல்ற மாதிரி தெரியுது.
மிக மிக முக்கியமான கருத்து அது. தனக்கு மட்டும் முக்தி வேணும்னு கேட்காம தனக்கு பிரியமானவங்க, நண்பர்கள், உறவினர்கள், ஏன் தனக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க, தன்னோட எதிரிகள் கூட மன்னிக்கப்பட்டு அவங்களும் சீக்கிரமா இறைவனை அடையணும்னு மனசார பிரார்த்திக்க சொல்றாரு.
இது நல்ல விஷயம்.
ஆன்ம விடுதலைங்கிறது தற்கொலை இல்ல. அது நம்ம ஆன்மாவை கட்டி போட்டு இருக்கிற அந்த மும்மல கயிறு, அந்த பந்தத்தை, புவியீர்ப்பு விசைய நாமளா விரும்பி துறக்கிறது. இதுக்கு சன்னியாசியா பிரம்மச்சாரியா இருக்கணும்னு கட்டாயம் இல்ல. குடும்பத்துல இருந்தபடியே கூட இந்த பற்றற்ற நிலைய அடைய முடியும்னு சொல்றாரு.
குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்கிற அந்த மறுபிறவி தொடர்புகள் பத்தியும் ஒரு வரி வருது. அதுவும் ஆழமா தெரியுது.
ஆமாம், நம்ம கூட இப்ப இருக்கிற உறவுகள் ஏதோ இந்த ஒரு பிறவியில மட்டும் உருவானது இல்ல.
முந்தைய பிறவில நானே உன்னை பெத்து வளர்த்திருப்பேன் அப்படின்னு சொல்றது மூலமா பல பிறவிகளா இந்த உறவு தொடர்புகள் தொடர்றத உணர்த்துறாரு. என் குழந்தைங்களே மறுபடியும் மறுபடியும் என்ன சூழ்ந்து பிறக்கறாங்க, வாழ்றாங்கன்னு சொல்றாரு. தனக்கும் தான் குழந்தைங்களுக்கும் நல்லொழுக்கமும் இறைபக்தியும் வேணும்னு பிரார்த்திக்கிறாரு.
சரி.
அப்புறம் தான் ஆன்ம தொடர்பை விரும்புறவங்க தன்னை தந்தையா ஏத்துக்கலானோ, ஆனா தான் இந்த உலகத்துல இருந்து மறைஞ்ச பின்னாடி தான் தன்னை முழுசா நம்பணும்னு ஒரு எச்சரிக்கையோட முடிக்கிறாரு.
ஆக நாம இன்னைக்கு அலசின இந்த அனுபவ ஞானம் முதல் பாக குறிப்புகள் நாம வாழ்ற இந்த காலத்தை கலியுகத்தோட இறுதி கட்டம்னு ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக பார்வையில விவரிக்குது.
ஆமாம்.
குழந்தை பிறப்புல உள்ள ஏற்றத்தாழ்வுகள், சமூகத்துல வர்ற மாற்றங்கள், தனிமனித ஒழுக்கம்னு பல விஷயங்களை கர்மா, மறுபிறவி கோட்பாடுகளோட அடிப்படையில விளக்குது.
சரிதான்.
இந்த சவால்கள் நிறைந்த சூழல்ல குழந்தை பேர் இல்லாம இருக்கிறது கூட ஒரு வகையில நல்லதா இருக்கலாம்னும், மனித வாழ்வோட மிக உயர்ந்த நோக்கங்கிறது பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்து தனக்காகவும் மத்த எல்லாருக்காகவும் முக்தி அல்லது பிறவாமை வரம் வேண்டி இறைவன்கிட்ட சரணடையறது தான்னும் இந்த ஆதாரம் அழுத்தமா சொல்லுது.
மிக சரியா தொகுத்தீங்க. இது நிச்சயமா ஒரு ஆழமான சிந்திக்க வைக்கிற பார்வைதான். இது சரி தப்புங்கிறத தாண்டி இப்படி ஒரு கோணமும் இருக்குங்கிறத இந்த ஆதாரம் நமக்கு காட்டுது. இது நம்ம அன்றாட வாழ்க்கைய, நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்களை நாம பாக்குற விதத்தை நிச்சயமா கேள்வி கேட்க வைக்கும்.
உங்களுக்கான ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. இந்த ஆதாரம் ஒரு இடத்துல சொல்லுது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட மக்கள் தொகை குறைஞ்சிட்டு வர்றது அந்த சமூகத்தோட ஒட்டுமொத்த கர்மா குறைஞ்சிட்டு வர்றதை குறிக்கலாம்னு. அதே சமயம் சில சமூகங்கள்ல மக்கள் தொகை பெருகிறது அடுத்து வரப்போற ஒரு புது யுகத்துக்கான பாதாள யுகம்னு குறிப்பு சொல்லுது. அந்த யுகத்துக்கான தலைமுறையோட வருகையை குறிக்கலானும்.
சரி.
இந்த கருத்தை மனசுல வச்சு நீங்க உங்களை சுத்தி நடக்கிற சமூக மாற்றங்களை, மக்கள் தொகை வேறுபாடுகளை எப்படி பாக்குறீங்க? இந்த பிறவாமை வரம் வேண்டுதல் அல்லது முக்தியை நாடுதல்ங்கிற கருத்து உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் உங்க உறவுகளுக்கும் நீங்க சந்திக்கிற சவால்களுக்கும் என்ன அர்த்தத்தை தருதுங்கிறத சிந்திச்சு பாருங்க.
இந்த ஆதாரம் முடியறப்போ சொல்ற அந்த வரியோட நிறைவு செய்யலான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
பெரிதினும் பெரிது கேள், இறைவனிடம் இறைவனையே கேள்.
ஆமா.
இது ரொம்ப ஆழமான பொருள் கொண்ட வரி. இத பத்தின உங்க சிந்தனைகளோட உங்களை விடுகிறோம்.